நான் சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடுமே.
கேட்கல, ஒரு இது சொல்லுவாங்கல்ல, இந்த இது வந்து
பெயின் தாங்க எல்லாருக்குமே. அம்மா அம்மா வந்து ஒரு பவர் பாயிண்ட். அம்மா போது நார்மலா இருக்கும்போது கூட அம்மான்னு சொன்னா ஒரு பவர் பாயிண்ட். அந்த பவர் பாயிண்ட் அந்த படத்துல இருக்கு. Thank you, thank you so much.
நகைச்சுவை பகுதியில பல படங்கள்ல விவேக் சாரோட நடிச்சவர் என்னுடைய அருமை நண்பர் கொட்டாச்சி அவர்கள். இன்னைக்கு கொட்டாச்சி அண்ணமகன் அப்படிங்கிற பேர்ல உதவி இயக்குநர்களுடைய வழிய மிக அற்புதமா அனைவருடைய கண்களும் கலங்குற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த கழுமரம் படம் வந்து பார்த்த அத்தனை பேர் மனதையும் ஒரு மிகப்பெரிய பாரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை இயக்குறாங்களா இயக்குநர்கள், இவ்வளவு வழிகள் நிறைந்த வாழ்க்கையா உங்களுக்கு அப்படின்னு நம்ம நிறைய பத்திரிகைகளை படிச்சா கூட, நிறைய படங்கள் சம்பந்தமா வந்திருந்தா கூட, அத்தனை படங்களுக்கும் முத்தாய்ப்பா ஒரு உதவி இயக்குனருடைய வழியில் அருமையாக சொன்ன ஒரே படம் வந்து கழுமரமா எனக்கு ஃபீல் ஆகுது. அடிப்படையில நான் வந்து மக்களை ரசிக்க வைக்கிற, சிரிக்க வைக்கிற ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகராக இருக்கேன். ரெண்டு வாரத்துக்கு ரிலீஸ் ஆன வடக்குப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய வெற்றி படம். எல்லாருமே தியேட்டர்ல வெளியே சிரிச்சு சிரிச்சாங்க. அந்த சமயத்துல கூட நான் வந்து என்னுடைய நண்பர் கொட்டாச்சி அவர்களுக்கு பாண்டிச்சேரியில பழைய ஸ்டைல்ல மாட்டு வண்டியில பிரச்சாரம் பண்ணி கழுமரம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நான்
பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு நானே என் பார்ட்னர் நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் நம்ம ஓடிடி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணோம். இந்த நம்ம ஓடிடி வந்து எதுக்காகன்னா, மற்ற எல்லா ஓடிடி ஆப் மாதிரி இல்லாமல் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆப்பாகவும் இருக்கும், நல்ல விஷயங்கள் கொடுக்கும். ஏன்னா நாங்கள் உருவாக்குற ஒரு ஒரு பொருள் வந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் பற்றி மட்டும்தான் செய்யணும். அப்போது அந்த பொருள் மூலிமா வந்து எங்களுக்கு புண்ணிய விஷயங்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டோம். அப்போது இந்த நம்ம ஓடிடியில் திறமையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். யார் யார் எந்தெந்த இல்லை இருபத்தி நாலு கிராஃப்டில் இருக்கிற இந்த வந்து இதில் இருக்கிற பேக் எண்டில் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக வருமானம் போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை யோசித்து நிறைய ஐடியா பண்ணி இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். இந்த கழுமரம் வந்து முதல் ஒரு இயக்குனர், அதாவது ஒரு அறிமுக இயக்குனர். அந்த மாதிரி your bakers ப்ரொடக்ஷன்ஸில் ஆல்ரெடி இன்னொரு மூணு படம் போயிட்டுருக்கு. ஒரு படம் மனிதம் அப்படின்ற ஒரு படம் போயிருக்கு. அந்த இயக்குனருக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, ஐம்பத்தோரு வயசு ஆகுது. அவரும் சொன்னார், சார் நானும் வந்து ஐம்பது வருஷமாக நானும் அலைஞ்சிட்டேன், எங்கேயுமே சான்ஸ் கொடுக்கல சார்னு. சரி, உங்களுக்கு நான் ஒரு டைம் சான்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் பண்ணுங்கன்னு. இந்த படம் வந்து அதுலேயும் நான் லீட் ரோல் பண்ணியிருக்கேன். அந்த படமும் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது, அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சந்தோஷ்னு ஒரு தம்பி வந்து ஒரு லவ் ஸ்டோரி பண்ணுறாரு, அவரும் வந்து அறிமுக இயக்குனர். ஸோ அந்த மாதிரி நம்ம பைப் லைனில் இப்போ ஒரு ஏழு பேர் எல்லாருமே நியூ டேரக்டர்ஸ், அவங்க எல்லாருக்குமே வந்து சான்ஸ் கொடுக்குறோம்.
நல்லா இருக்கு.
படத்துல சொல்ல வராங்க?
சினிமாக்காரர் படுற கஷ்டத்தை சொல்றாங்க.
கொட்டாச்சி ரோல்ல பாருங்க.
கொட்டாச்சி நல்லா பண்ணி
வேற அதர் ஆர்டிஸ்ட் எப்படி நடிச்சிருக்காங்க?
எல்லாருமே நல்லா. பட் அவர் தான் மெயின் கேரக்டர் பண்ணிருக்காரு.
என்ன ஸ்டோரி ஸ்டோரி என்ன
அவர் வில்லனா நடிச்சவர் நல்லா பண்ணிருக்காரு. அவரும் ஒரு நல்ல கேரக்டர். கடை கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
ஸ்டோரி ஸ்டோரி என்ன சொல்ல வராங்க?
டச்சிங் இருக்கு. சினிமா ஒரு ஒரு சினிமாவுக்கு வரான்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வரான்னு காட்ட. அதெல்லாம் உண்மைதானே.
இல்ல, இது நார்மல் ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்க, சினிமாக்காரங்க ஏத்துப்பாங்க.
சினிமாக்காரன் கண்டிப்பா ஏற்றுக்கணும். நார்மல் ஆடியன்ஸ் இதை பார்த்து நிறைய பேர் திருந்தி வரணும்.
அதாவது சினிமா வர வேணாம்னு
வர வேணாம்னு சொல்லல, வரணும். பேக்ரவுண்ட்ல ஒரு ஒரு சினிமாவை நம்பி மட்டும் இந்த ஃபீல்டுக்கு வரக்கூடாது. ஏதாவது பின்னாடி ஒரு வேலையை வச்சுக்கிட்டு அப்புறம் சினிமாவுக்கு வரணும். சினிமாவை நம்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தான் இருக்கும். இது என்னோட அனுபவம். ஒரு வேலையை வச்சுக்கணும், சினிமா விடாது. சினிமா நீங்க விட்டாலும் சினிமா உங்களை விடாது.
கழுகு மரம் உண்மைக்கே படம் ரொம்ப அருமையா இருக்கு. ஆஹ் கொட்டாச்சி ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க. நடிகனா நாங்க பார்த்திருக்கோம். ஒரு இயக்குனரா அவங்க மிகச் சிறப்பா அதை கையாண்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மைக்கே நல்ல ஃபீல். ஏன்னா ஒரு நடிகை நடிகனா என்ன உணர்றோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சினிமாக்கார சினிமாக்காரனா என்ன உணர்றோம் அப்படிங்கிறது அதோட வழியை தான் சொல்லியிருக்கு. உண்மைக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அழகா எடுத்திருக்காப்புல. அந்த பாடல்கள் அவ்வளவு ஒரு பெரிய ஒரு வழியை கொடுக்குது. உண்மைக்கே இந்த படத்தை வந்து தியேட்டர்ல போய் நீங்க எல்லாரும் பார்க்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
என்ன சொல்ல வராங்க படத்துல படத்துல?
சினிமாக்காரனோட வழிதான். ஒரு சினிமாக்காரன் படம் எடுக்க போனா அங்க எவ்வளவு போராட்டம் ஒண்ணு இருக்கும். அப்படி ஈஸியா ஒண்ணு கடந்துடுறோம். அந்த வழி சினிமாக்காரன் சினிமாக்காரனுக்கு மட்டும்தான் அந்த வழி தெரியும்.
இது நார்மல் ஆடியன்ஸ் அப்ப ஏத்துப்பாங்களா?
கண்டிப்பா வழி தானே, வழியை உணர்றது தானே. வழிங்கிறது ஒண்ணு தானே, அதை ஒண்ணு பிரிச்சு பிரிச்சுலாம் பார்க்க முடியாது. மெயினுங்கிறது ஒண்ணு இருக்கு. அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அது பிடிக்கும். ஓ, இவ்வளவு போராடுறாங்களா அப்படிங்கிறது கூட இருக்கும். உண்மைக்கே சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. கொட்டாசிக்கு என்னோட வாழ்க்கை இந்த படத்தை தியேட்டர்ல போய் எல்லாரும் பார்க்கணும்னு.
படம் சூப்பராக இருக்கு. நல்ல கதை, நல்ல திறமையா அவரு நல்லா நடிச்சிருக்காப்புல. நல்ல அவரே சொந்தமாக பண்ணி நல்ல டைரக்ஷன் அவரே பண்ணியிருக்காரு. புரியல.
என்ன சொல்ல வராங்க?
ப- கதை என்ன சொல்ல வரோன்னா, சினிமாவில் எவ்வளோ அடிபட்டு நம்ம எவ்வளோ முன்னுக்கு வரோம், நம்ம திறமை என்ன இருக்கோ அதுக்கான கதை இருக்குது அதில். இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம கஷ்டப்பட்டா நம்ம ச- சாதிக்கணும்னு வரோம். அந்த சாதனை இதில் இந்த படத்தில் காட்டியிருக்காங்க, அருமையாக காட்டியிருக்காங்க. நல்லா பார்க்கலாம், குடும்பத்தோட நல்லா பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்து.
இந்த நண்பர் காசி அவர்கள் கழுமரம்னு ஒரு படத்தை பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல கேரக்டர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. நாங்கெல்லாம் நடிச்சோம்னு சொல்றதை விட வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படி ஒரு டெடிகேட்டிவா நாங்கெல்லாம் ஒர்க் பண்ணோம். அந்த ஒர்க் பண்ணதுக்கு உண்டான பலன் நிச்சயம் ஒரு நாள் கொட்டாச்சி கிடைக்கும். அவர் மிகப்பெரிய ஒரு டேரக்டரா வருவார் அப்படின்னு சந்தேகம் இல்லை. கழுமரம் மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த வாழ்த்து.
தமிழ் சினிமாவோட குறிப்பா நகைச்சுவை பகுதியில பல படங்கள்ல விவேக் சாரோட நடிச்சவர் என்னுடைய அருமை நண்பர் கொட்டாச்சி அவர்கள். இன்னைக்கு கொட்டாச்சி அன்னமகன் அப்படிங்கிற பேர்ல உதவி இயக்குநர்களுடைய வழிய மிக அற்புதமா அனைவருடைய கண்களும் கலங்குற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த கழுமரம் படம் வந்து பார்த்த அத்தனை பேர் மனதையும் ஒரு மிகப்பெரிய பாரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை இயக்குறாங்களா இயக்குநர்கள், இவ்வளவு வழிகள் நிறைந்த வாழ்க்கையா உங்களுக்கு அப்படின்னு நம்ம நிறைய பத்திரிகைகள் படிச்சா கூட, நிறைய படங்கள் இது சம்பந்தமா வந்திருந்தா கூட, அத்தனை படங்களுக்கும் முத்தாய்ப்பா ஒரு உதவி இயக்குனருடைய வழியில் அருமையாக சொன்ன ஒரே படம் வந்து கழுமரமா எனக்கு ஃபீல் ஆகுது. அடிப்படையில நான் வந்து மக்களை ரசிக்க வைக்கிற, சிரிக்க வைக்கிற ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகராக இருக்கேன். ரெண்டு வாரத்துக்கு ரிலீஸ் ஆன வடக்குப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய வெற்றி படம். எல்லாருமே தியேட்டர்ல வெளியே சிரிச்சு சிரிச்சாங்க. அந்த சமயத்துல கூட நான் வந்து என்னுடைய நண்பர் கொட்டாச்சி அவர்களுக்கு பாண்டிச்சேரியில பழைய ஸ்டைல மாட்டு வண்டியில பிரச்சாரம் பண்ணி கழுமரம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நான் பண்ணேன். இது காரணம், நான் அடிப்படையில ஒரு உதவி இயக்குநர் ஜாதி. ஒரு உதவி இயக்குனர் வழியை என் நண்பர் கொட்டாச்சி சொன்னதுனால இதை நான் செய்யலாம்னு சொல்லி தான் அந்த மாட்டு வண்டி பிரச்சாரத்தை நான் பண்ணேன். உண்மையிலேயே நேற்று பற்றி இந்த படத்தை பார்க்கும்போது அதுதான் ஒரு அற்புதமான படத்துக்கு தான் நம்ம விளம்பரம் பண்ணியிருக்கோம். அதிக மன திருப்தி இருக்கு. இந்த படம் கொட்டாச்சி அன்னமன் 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 என்று சொல்ல அத்தனை உதவி இயக்குநருக்கும் சமர்ப்பணமா இந்த படத்தை அவர் சொல்லியிருக்காரு. இந்த படம் ஒரு மிக முக்கியமான படமா தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கும். எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல், எந்த கமர்ஷியல் தன்மையும் இல்லாமல் ஒரு அழகான படத்தை வழியோட, மிக சிறந்த வழியோட சொல்லியிருக்காரு. இந்த படம் கொட்டாச்சி அன்னமனுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை கொடுக்கும். எல்லாரும் படம் பாருங்க. இது கழுமரம் தானே, கொட்டாச்சி ஒரு நடிகர் தான் நடிச்சிருக்காரு, விட்டுறாதீங்க. ஒரு அழுத்தமான கதை, சினிமாவில் படும் துயரங்களை மிக அற்புதமா சொல்லியிருக்காரு. ப்ளீஸ் வாட்ச் it கழுமரம். வாழ்த்துக்கள்.
Thank you.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சீனும் நான் விதைச்சேனோ அது மக்கள்கிட்ட வந்து இது கரெக்டாக கனெக்ட் ஆயிருக்கு. அவங்கள என்னோட கேரக்டர் அவங்களா ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஃபீல் பண்ணிட்டு இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு விஷயம் இருக்குதா சினிமாவுக்கு பின்னால ஒரு வழி அப்படின்னு வந்து கனெக்ட் பண்ணி அதை ஃபீல் பண்ணி எல்லாமே வந்து இதுல வந்து சொல்றப்போ கண்டிப்பா இந்த படம் வந்து மக்கள்கிட்ட போய் நல்லா எல்லாருக்கும் பிடிக்கிற படமா தான் இருக்கும். நம்ம எத்தனையோ பெரிய படங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்து காத்திருப்போம். அந்த படத்தை வர வரைக்கும் எப்படா எப்படான்னு சொல்லி போட்டு ஓடிட்டு போய் நம்ம பார்ப்போம். பார்த்ததுல சின்ன ஏமாற்றம் வந்து வச்சுக்கோங்க, சார் நம்ம அந்த மாதிரி இல்லைல்ல, அப்படி இல்லைல்ல, இப்படி இல்லைன்னு ஃபீல் பண்ணுவோம். அடுத்த பெரிய படம் வர்றதுக்காக ஓடுவோம். அந்த கேப்ல எல்லாம் நல்ல நல்ல படங்கள் சின்ன படங்கள் வரும். அதை நம்ம பார்க்காமயே தவற விட்டுருவோம். அந்த தவற விட்ட உடனே அந்த படத்தை நல்ல படம்னு எல்லாரும் சொல்றப்ப கேட்பாங்க. அப்போ நம்மளோட மனசு கண்டிப்பா கூறு கொடுக்கும். அந்த சின்ன படம் வந்தது எல்லாரும் நல்ல படம்னு சொன்னாங்க, அதை பார்க்கலையே சொல்லி போட்டு அந்த இடத்துல அந்த கருமறை கண்டிப்பா உங்களுக்கு வந்து திருப்தி கொடுக்கும். எல்லாருமே இந்த படம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக தான் அந்த வலி கழுமரம் வலிகளோட எடுத்திருக்கிற அந்த படத்தை வந்து கண்டிப்பா எல்லாரும் தேட்டரில் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எமோஷனல் எப்படின்னா இருக்கு?
எமோஷனல் வந்து எல்லாரோடைய லைஃப்லையும் நடக்கிறதுதான எமோஷன். காரணம் வந்து எல்லாருமே வந்து ஆக்ட் பண்ணல. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அவங்க டிராவல் பண்ண வாழ்க்கையா தான் இருந்தது. அதுல ஒரு சின்ன ஒரு தூண்டுதல் எப்பாச்சும் ஒருத்தர் வந்து ஃபீலிங்காக பரவாயில்ல நான் இருக்கிற கொஞ்சம் ஒரு கொழு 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 நல்லா இருக்கும், ஒரு அழுக வரும்ல, அந்த ஒரு கனெக்ட் வந்து உள்ளுக்குள்ள இருக்கும். எல்லாருமே வாழ்க்கையில சினிமால ஜெயிச்சிடலாம், வேற எந்த துறையாவது ஜெயிச்சிடலாம்னு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கழுமரத்தை பார்த்தாங்க அவங்களுக்குள்ள பெரிய ஒரு கான்ஃபிடன்ட் வரும். இந்த சென்னை நம்ம எதுக்கு வரணுங்கிற அந்த சிந்தனை வரும். அடுத்த கட்டம் அவங்க வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுவாங்க. நன்றி நன்றி.
Okay, ready? Hi, this is Sharmisha. So Kalumaram இந்த படம் தமிழ்நாட்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அந்த படம் ரொம்ப மஸ்ட் வாட்ச் படம். ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு லைஃப் டைம் பெயின் பத்தி சொல்லியிருக்காங்க. ஐ மீன் அசிஸ்டன்ட் டைரக்டரோட லைஃப் டைம் பெயின். நம்ம வந்து ஸ்பாட்ல பார்ப்போம், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் பேட் வச்சுட்டு டைலாக் சொல்லிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்ப்போம். பட் ஆனா இதுல அப்படி கிடையாது. அதுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அந்த ஸ்பாட்ல இருந்து ஒரு டைரக்டரா ஒரு படத்தை கிரியேட் பண்றதுக்கு எவ்வளவு வலி இருக்கு, எவ்வளவு அவமானப்படுறாங்க, எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. So, அந்த படம் மஸ்ட் வாட்ச். எல்லாம் என்ஜாய் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. காமெடி ஆக்டர் டைரக்டரா மாறி இருக்கிறது கண்டிப்பா அது சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்றது உங்களோட சப்போர்ட்ல தான் எல்லாமே இருக்கு. அவருக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you so much.
Okay, அவர் நடிகரா எல்லாருக்கும் தெரியும். டைரக்ஷன்ங்கிறது எப்படி பண்ணாரு?
ஆக்சுவலி டைரக்டரான் போது ஃபர்ஸ்ட் டைரக்டருக்கு எப்படியும் ஒரு டென்ஷன் அண்ட் ப்ரெஷர் இருக்கும். ஸோ ரொம்ப காமா இருந்து நல்லா ஒரு ஆர்டிஸ்ட் போது அந்த டென்ஷன் அவங்களுக்கு காட்டாம எதுவுமே பண்ணாம ப்ரெஷர் ஏத்தாம ஒரு வேலை எப்படி வாங்கணுன்ற நேக்கம் நல்லா தெரிஞ்சிருக்கு அவருக்கு. நல்லா ஒர்க் பண்ணாரு ஸ்பாட்ல.
இந்த படத்தை பத்தி வேற ஏதாவது சொன்னா மெயின் இந்த படத்துல இது நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
படத்துல ஸ்டோரி தான் ஹீரோ, ஸ்டோரி தான் ஹீரோ, ஸ்டோரி தான் heroine, everything is story.
நீ சொல்ல பாட்டெல்லாம்
Ah song பண்ணிருக்கு. சாங் I mean sir ரொம்ப ஐ மீன் சாங் வந்து நல்லா இருக்கும். அம்மா சாங் ஒன்று இருக்கு. அந்த சாங் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். என்ஜாய்.
ஆமா, எல்லாரும் அம்மா சாங் அம்மா சாங் இருப்பாங்க. இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாமே என்ன சென்டிமெண்ட் அந்த அம்மா சாங்ல இருக்கு?
நான் சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடுமே.
கேட்கல, ஒரு இது சொல்லுவாங்கல்ல, இந்த இது வந்து ரொம்ப.
பெயின் தாங்க எல்லாருக்குமே. அம்மா அம்மா வந்து ஒரு பவர் பாயிண்ட். அம்மா போது நார்மலா இருக்கும்போது கூட அம்மான்னு சொன்னா ஒரு பவர் பாயிண்ட். அந்த பவர் பாயிண்ட் அந்த படத்துல இருக்கு.